அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் 6 சென்டிமீட்டர் ஆரமுள்ள கோள வடிவ உலோக குண்டு உருக்கப்பட்டு 6 மில்லிமீட்டர் விட்டமுள்ள சிறிய கோள வடிவ குண்டுகளாக வார்க்கப்பட்டால் எத்தனை சிறிய கோள வடிவ குண்டுகள் கிடைக்கும் என்கிறதுக்கு நம்ம வந்து ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ அந்த சிறிய குண்டுகளுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும்னா பெரிய கோளத்தினுடைய கன அளவை சிறிய கோளத்தினுடைய கன அளவால் நம்ம வகுக்கணும். பெரிய கோளத்தினுடைய அலகு சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கு, சிறிய கோளத்தினுடைய அலகு மில்லி மீட்டர்ல கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம சென்டிமீட்டரை மில்லி மீட்டரா மாற்றணும். அப்போ 6 சென்டிமீட்டரை நம்ம மில்லி மீட்டரா மாற்றணும்னா 10ஆல் பெருக்கணும். அப்போ 60 மில்லிமீட்டர் பெரிய கோளத்தினுடைய ஆரம். சிறிய கோளத்தினுடைய விட்டம் 6 மில்லிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ விட்டத்தில் பாதி ஆரம் 3 மில்லிமீட்டர். அப்போ இதில் அப்படியே நம்ம அப்ளை பண்ணுவோம். பெரிய கோளத்தினுடைய கன அளவு 4/3 பை ஆர் கியூப். அப்போ பையினுடைய மதிப்பை நம்ம அப்படியே பிரதியிடலாம், அல்லது இதுவும் அதுவும் கேன்சல் ஆயிரும். அதனால பையன் அப்படியே போட்டுக்கிடுங்க. அப்போ ஆரம் வந்து 6 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ 60 மில்லிமீட்டர். அப்போ ஆர் கியூப் அப்படிங்கிறதுனால நம்ம 60 3 நேரம் நம்ம எழுதிக்கிடுவோம். அடுத்து சிறிய கோளத்தினுடைய கன அளவை அப்படியே அப்ளை பண்ணுவோம். 4/3 பை பெருக்கல் இதனுடைய ஆரம் நம்ம 3 மில்லிமீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3 ஆர் கியூப்புங்கிறதுனால இந்த 4/3யும் இந்த 4/3யும் கேன்சல் ஆயிரும், இந்த பையும் இந்த பையும் கேன்சல் ஆயிரும். 1 3 3, 2 3 6 20, 1 3 3 20 3 60, 1 3 3 20 3 60. ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா 4, நாலையும் ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா 8, 3 0 போட்டுக்கிடுங்க. அப்போ 8000 சிறிய குண்டுகள் தயாரிக்கலாம். நமக்கு ஆப்ஷனில் ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.